ஓம் ஞானமூர்த்தி சிவ சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் பாதகாதிபதி மாரகாதிபதி சம்பந்தப்பட்ட கிரகங்கள் தொடர்பில் இருந்தாலும் சரி, அல்லது சேர்க்கையில் இருந்தாலும் சரி, குரு பகவானே உங்கள் ராசி லக்கணத்திற்கு மாரகாதிபதி பாதகாதிபதி சம்பந்தப்பட்ட ஆதிபத்தியம் வாங்கி வந்திருந்தாலும் சரி, இந்த அமைப்பில் இருக்க அன்பர்களுக்கு வந்து நீங்கள் அதிகமாக நீங்கள் பயன்படுத்தக்கூடாத பொருட்கள் என்ன, உணவுகள் என்ன அப்படிங்கிறத இப்போ தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தொடர்ச்சியாக பாருங்கள். குரு பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வந்து முக்கியமான ஒரு கிரகம். ஆனால் அவரே பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் தொடர்பில் பாதகம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் அவரே வரும் பொழுது குருவால் வரக்கூடிய பிரச்சனைகள் நம்மளுக்கு வந்து அதிகமாகவே வரும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற சதைக்கு அவர் தான் அதிபதி. பிண்டம் சொல்கிறோம்ல, சதை, சதைப்பிடிப்பு, தேவையில்லாமல் உடலில் உருவாகக்கூடிய சதை, ஊழச்சதைன்னு சொல்கிறோம்ல, அந்த ஊழ சதைக்கும் அவர் தான் அதிபதி. அதே சமயத்தில் குரு என்று சொல்லக்கூடிய அந்த உணவுகளை வந்து நம்ம அளவோடு எடுக்கும் பொழுது குருவால் வரக்கூடிய குரு கொழுப்புக்கும் அவர் தான் அதிபதி. சரிங்களா? சொல்கிறாங்கல்ல, கொழுப்பு உனக்கு நிறைய வச்சிருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த கொழுப்புக்கும் அவர் தான் அதிபதி. அப்போ உங்கள் வீட்டில் வந்து அதிகமாக நீங்கள் சமையல் அறையில், சரிங்களா, பாதாம் பிஸ்தா என்று சொல்லக்கூடிய கொழுப்புகளை அதிகமாக உருவாக்கக்கூடிய அந்த உணவு சம்பந்தப்பட்ட பொருட்களை நீங்கள் வீட்டில் வந்து அதிகமாக வாங்கி வைக்கக்கூடாது. தேவைக்கேற்றாற்போல வாங்கி கொள்வது தான் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய யோகமாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க வீட்டில் வந்து நல்லா செக் பண்ணி பாருங்கள். குரு பகவான் தன்னுடைய ஆதிக்கத்தை உள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காக பாதாம் பருப்பு கொண்டக்கடலை இதெல்லாம் நம்ம தேவைக்கு மீறி வீட்டில் வாங்கி வச்சுருப்போம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னாச்சுன்னா, வீட்டில் இருக்கும்போது அதை நம்ம டெய்லி ரெண்டு ரெண்டாக சாப்பிட்டுட்டு வாங்கிக்கிட்டு அப்படியே நம்ம கேட்டாச்சுன்னா கெத்தா ரெண்டு பாதாம் பருப்பு சாப்பிட்டானப்பா அப்படி கெத்தா சொல்லிக்கிற அப்படிங்கிற மாதிரியே அது உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா பாதகத்தை உங்களுக்கு விளைவிப்பணும் அப்படிங்கிறதுக்காகவே அது ஆல்ரெடி அந்த கிரகம் உங்களை தூண்டிக்கொண்டே இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாதாம் பருப்பு போட்டு தான் பால் குடிப்போம், பாதாம் பருப்பு பாதாம் பிஸ்தா தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருப்போம். அப்போ என்ன ஆகும்னா, காலப்போக்கில் உடம்புல தேவையில்லாத ஒரு விஷயத்தை, ஒரு நோய் சார்ந்த விஷயத்தை அது உள்ளே உடலுக்குள்ளே உருவாக்கி விட்டுறோம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகத்தில் அந்த குரு பகவான் வந்து பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருப்பதால் கண்டிப்பாக அது ஏதோ ஒரு வழியில் அதனுடைய கடமையை செவ்வனை சரியாக செய்துவிடும். அப்போ நீங்கள் உடனே கேட்கலாம், என்னப்பா குரு பகவானே பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருக்குன்னு சொல்கிற, இங்கே என்னடான்னா நம்மளுக்கு அந்த பாதாம் பிஸ்தா பருப்புலாம் எங்கே போகிறது, ஏதோ வேர்க்கடலை சாப்பிடலாம்னு நினைக்கேன்ப்பா. வேர்க்கடலைக்கும் அவர் தான் அதிபதி. பாதாம் பருப்பு தான் அப்படிங்கிறதில்ல, வேர்க்கடலை அப்படிங்கிறது பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டான உணவு. சரிங்களா? அப்போ வீட்டில் வந்து வேர்க்கடலை நம்ம அதிகமாக வாங்கி வச்சு அதை நீங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தாலும் அது உங்களுக்கு தொல்லை.
அப்போ நாங்கள் உணவே சாப்பிடக்கூடாதா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. தேவையை அளவுக்கு அதிகமாக நீங்கள் சேர்க்காமல் தேவைப்படும் போது மட்டும் வாங்கி சாப்பிடுங்க. நிறைய வாங்கி வச்சு தான் சாப்பிடணும் அப்படிங்கிறது இல்லை. நம்மளுக்கு என்ன தேவை? இன்னைக்கு ஒரு 100 கிராம் வேர்க்கடலை தேவை, கடைக்கு போகிறோம், தேவைக்கேற்ற மாதிரி வாங்கி சாப்பிடுவது சிறப்பு. 2 கிலோ 3 கிலோ வாங்கி வீட்டில் வைப்பது, அப்புறம் அது தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் சாப்பிடுவது தான் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறேன். அதிகமாக உட்கொள்ளக்கூடிய பொருள் அது உங்களுக்கு அல்ல. ஏன்னா இந்த பிரபஞ்சத்தில் எல்லா பொருளும் விளையுது, எல்லா பொருளும் எல்லாரும் சாப்பிட முடியாது, சரிங்களா? அளவோடு சாப்பிடுவது தான் உங்களுக்கு வந்து அது யோகம். சரி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்புன்னு சொல்லக்கூடிய விஷயம். கடலைப்பருப்பு என்னப்பா? கடலைப்பருப்பும் குரு பகவான் அம்சம் தாங்க. ஏன்னா அது விசாக நட்சத்திரமாகவே இயங்கும். அப்போ கடலைப்பருப்பு, வேர்க்கடலை இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து பாதகத்தையும் மாரகத்தையும் ஏதோ ரூபத்தில் உங்களுக்கு தூண்டி கொடுக்கும். அப்படிங்கிறதுனால அதை அளவோடு வச்சுக்கொள்வது உங்களுக்கு வந்து யோகம். அடுத்து கடலை எண்ணெய் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம். கடலை பருப்பில் உருவாகக்கூடிய கடலை எண்ணெயாக இருந்தாலும் சரி, நிலக்கடலை பருப்பில் உருவாகக்கூடிய கடலை எண்ணெயாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அதை குழம்புக்கு நீங்கள் யூஸ் பண்ணி அதை குழம்பை தால்சம் பண்ணி அதை நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தி அதை நீங்கள் உணவாக உட்கொண்டு கூட்டே வரும்போது என்ன ஆகும்னா, காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா வயிற்றுல வந்து தேவையில்லாத ஒரு விஷயத்தை குரு பகவான் உருவாக்கி வைப்பார். அனுபவத்தில் கண்ட உண்மைகள் நிறைய ஜாதகம் பார்த்து நான் சொன்ன விஷயங்களில் இதுவும் ஒன்று. ஏன்னா என் அன்னை முத்தாரம்மன் எனக்கு உணர்த்திய விஷயத்தை தான் நான் வந்து பரிகாரமாக சொல்லுவேன். நானும் அனுபவத்தில் ஜாதகம் பார்க்கும்போது என்ன நான் இந்த பொருள் நீங்கள் அதிகமாக எடுக்கிறீங்களா? ஆமாம் எடுக்கிறாங்க. இந்த பிரச்சனை வந்திருக்கா? வந்திருக்கு அப்படின்னு அவங்க சொன்னதை வச்சு தான் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அப்போ குரு என்று சொல்லக்கூடிய கடலைப்பருப்பு, கடலை எண்ணெயை நீங்கள் வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடாது. அதற்கு பதிலாக நீங்கள் வேறு எண்ணெய் பயன்படுத்திக்கிங்க, தேங்காய் எண்ணெய் பயன்படுத்திக்கிங்க. இப்படி நீங்கள் உங்களுக்கு யோகமான எண்ணெயை நீங்கள் மாற்றி பயன்படுத்திக்கலாம். ஆனால் இவர் பாதகம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, ஏதோ ஒரு வழியில் குருவால் வரக்கூடிய தொல்லைகளை உருவாக்கி விட்டுருவார். அப்போ இதில் வந்து நீ கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக சொல்கிறேன் கேட்டுக்குங்க. மிதுன ராசி மிதுன லக்கணத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு குரு பகவானே பாதகமாக வர்றாரு. அப்போ ஒரு குடும்பத்தில் வந்து மிதுன ராசி இருக்கும் அன்பர்கள் அந்த வீட்டில் வந்து குரு பகவான் என்று சொல்லக்கூடிய பூனை வந்து குட்டி போடுறது, பூனை வந்து தங்கி இருக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் பாதகத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் அப்படின்னாலே ஆண் பூனையும் குரு பகவான் தான், பெண் பூனையும் குரு பகவான் தான். குரு பகவான் அந்த விலங்குகளுக்கு, விலங்கு அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பூனை அப்படின்னா குரு. நல்லா பாருங்கள், ஒரு பூனை வீட்டில் வளர்க்குறீங்கன்னு வைங்களேன், அந்த பூனை வந்து நீங்கள் சமையலறைக்கு போனால் காலை சுற்றி சுற்றியே வரும், மியா மியான்னு சத்தம் போட்டே வரும். நீங்கள் எங்கே போனாலும் உங்கள் பின்னாலே வரும். ஏன்? நம்ம குழந்தை மாதிரி அப்படி பின்னால் வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் குரு, அதுதான் குழந்தை. நம்ம குழந்தை எப்படி தாய் முந்தானையை பிடிச்சிக்கிட்டே பின்னால் ஓடி வருமோ அதே மாதிரி அந்த பூனையும் பின்னாலே வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க வந்து உங்கள் வீட்டில் வந்து மிதுன ராசி இருக்குது அப்படின்னாச்சுன்னா, மிதுன ராசி மிதுன லக்கணம் இருக்கும் பட்சத்தில் உங்கள் வீட்டில் நீங்கள் பூனையை வளர்த்தாலே உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும்.
நீங்கள் உடனே கேட்கலாம், இது என்னப்பா சரியில்லையே, பூனையை வளர்க்குறது பிரச்சனையா? சத்தியமான உண்மை, அனுபவத்தில் கண்ட உண்மை. உங்கள் ராசியை வந்து மிதுன ராசியில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. உங்கள் ராசியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பறவைகள், விலங்குகள் குட்டி போடுறதுக்கு உண்டான ராசி. சரிங்களா? குரு பகவான் என்று சொல்லக்கூடிய பூனை அப்படிங்கிறது யார் வீட்லையாவது வளரும், எங்கேயாவது சுற்றிட்டு இருக்கோம். குட்டி போடுற நேரத்தில் வந்து உங்கள் வீட்டில் வந்து குட்டி போடும். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அந்த குட்டியை வெளியும் தூக்கி போட முடியாது, மனசு கேட்காது. ஐயோ நல்ல பூனையாக இருக்கே, அழகாக இருக்குதே, குட்டியாக இருக்குதே, அதுக்கு கொஞ்சம் நம்ம பால் ஊற்றி வச்சு நம்ம தான் அந்த பாதகத்தை உருவாக்கி கொண்டே இருப்போம். அப்போ ஒருவர் வீட்டில் வந்து பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் குரு பகவான் போய் உட்கார்ந்துட்டார் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் பூனையை நீங்கள் வீட்டில் வளர்த்தால் உங்களுக்கு வந்து பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். என்ன ரூபத்தில் பிரச்சனை ஏற்படும்? பொருளாதார தட்டுப்பாடு. முதல்ல குருனா பணம், பணம் தட்டுப்பாடு. தங்க நகையை கொண்டு போய் அடிக்கடி அடகு வைக்கிற சூழல் உருவாகும். தங்க நகை இருக்குது அப்படின்னா தொலைஞ்சு போகிற சூழலும் உருவாகும். இது உண்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா அடியேன் கண்ட உண்மை, எல்லாம் அனுபவத்தில் கண்ட உண்மைகள். அப்போ பூனையை வளர்க்கக்கூடாதா? பூனை வந்து எங்கே இருந்தால் ஒரு பூனை வருது, 4 நாள் குட்டி போட்டு வீட்டில் தங்குது, போச்சுன்னா விட்டுருங்க. அதையே பிடிச்சி வச்சுக்கிட்டு நம்ம வந்து தடவி கொடுத்துக்கிட்டு அதுக்கு பால் கொடுத்து சோறு கொடுத்து வளர்க்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு அது பிரச்சனை. சில வீடுகளில் வந்து 4-5 ராசி இருக்கும். சரிங்களா? 4-5 ராசி, 4, 5, 6 ராசி இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னாச்சுன்னா, அந்த ஒரு ராசி மிதுன ராசி மட்டும்தான் பாதகமாக இருக்கும். மீதி ராசி அந்த குரு பகவான் சொல்லி அந்த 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 பூனை வந்து யோகமாக இருக்கும். அப்போ அவங்க வீட்டில் வளர்வது சிறப்பாக அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சிறப்பு. ஆனால் அந்த மிதுன ராசி மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்க, மிதுனம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருக்கிறவங்க அந்த பூனைக்கு வந்து சாப்பாடு, பால், பழம் என்னென்ன வைக்கணுமோ அதை வைக்காம விட்டீங்கன்னா சரி. ஆனால் நம்ம கேட்க மாட்டோம். ஏன்னா குரு பகவான் அவர்கிட்ட வந்து தான் மியா மியாவுன்னு கேட்பார். சரிங்களா? அவர்கிட்ட வந்து தான் கேட்டுகிட்டே இருப்பார், சோறு போடப்பா எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்பார். இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். அப்போ உங்கள் வீட்டில் வந்து பூனை என்று சொல்லக்கூடிய விலங்கை நீங்கள் வளர்க்காமல் இருப்பது உங்களுக்கு வந்து யோகம். பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டுட்டார் அப்படின்னாலே குரு பகவான் சம்பந்தப்பட்ட பூனை சாப்பாடு வைக்கலாம். ரோட்டில் போகிற பூனைக்கு வைங்க. ஒரு பூனை வந்து டெய்லி நம்ம சாப்பாடு வைக்கிறோம், வெளியே இருந்து 4 பூனை வந்து சாப்பிட்டு போகுது, சாப்பிட்டு போட்டு தப்பு இல்லை. நீங்கள் வளர்க்கும் போது அது உங்களுடைய குழந்தையாகவே மாறும், உங்களுக்கு பாதகமாகவே செயல்படும். அடுத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிழங்கு வகை அப்படின்னு கனெக்ட் பண்ணி அப்படின்னா உருளைக்கிழங்கு அப்படிங்கிறது, உருளைக்கிழங்கு போண்டா அப்படிங்கிறது அதிகமாக நீங்கள் சாப்பிடக்கூடாது. ஏன்னா குருன்னா வாயு கிரகம். உடனே என்ன ஆகுனா வாயு சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து அங்கங்கே பிடிச்சிக்கிடும். சரிங்களா? அப்போ உருளைக்கிழங்குல தயாராகக்கூடிய சிப்ஸ் உள்பட, உருளைக்கிழங்குல உருவாகக்கூடிய போண்டா சம்மந்தப்பட்ட உணவு உள்பட நீங்கள் அதிகமாக நீங்கள் உட்கொள்ளக்கூடாது. ஆனால் உருளைக்கிழங்கு அப்படிங்கிறத நம்ம சமையல் பயன்படுத்தாமல் இருக்க முடியாது. கண்டிப்பாக 4 உருளைக்கிழங்கு போடுற இடத்துல 2 உருளைக்கிழங்கு போடுங்க, குறைச்சி போடுங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் வந்து பார்த்து பார்த்து கரெக்டாக செய்யும்போது என்ன ஆகுன்னா, குரு பகவானால் வரக்கூடிய அந்த நெருக்கடிகள், பண நெருக்கடி, கௌரவ அந்தஸ்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பொருளாதார விஷயங்கள், சரிங்களா, கௌரவ அந்தஸ்து சம்பந்தப்பட்ட விஷயம் வந்து ஒரு நாளும் உங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாது.
ஆனால் பாதகமும் மாரகமும் சம்பந்தப்பட்ட அமைப்பில் குரு பகவான் இருக்கிறதுனால நீங்கள் அதை உணவாக உட்கொள்ளும் பொழுது காலப்போக்கில், ஆரம்பத்தில் தெரியாது, காலப்போக்கில் ஒரு குறுகிய காலகட்டத்துக்கு அப்புறம் உடம்புல ரத்தோட்டங்கள் குறையும் காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணி அப்படின்னாச்சுன்னா அவர் சொல்கிற வியாதி அப்படியே செக் பண்ணி பாருங்கள், குரு பகவானின் அம்சத்தில் அப்படியே இருக்கும். கொழுப்பு சத்து அதிகமாக இருக்குது, சரிங்களா? உடம்புல வந்து மூச்சு விடும்போது பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு சொல்கிறோம்ல, இது எல்லாமே குரு பகவான் தான். குருன்னா ஜீவன், மூச்சு காற்று, இது போன்ற விஷயங்கள் உருவாக்குறது. வயிறை தொப்பை மாதிரி உருவாக்கி வச்சு, சரிங்களா, நடக்க முடியாமல் கீழ் மூச்சு மேல் மூச்சு வாங்குறது, இது எல்லாமே குரு பகவான் அம்சத்தில் உள்ள வரும். அப்போ இது போன்ற பொருட்களை உங்கள் வீட்டில் வந்து தேவைக்கு ஏற்றாற் போல மட்டும் வாங்கிக்கிங்க. விலங்கு அப்படிங்கிறதுல பூனையை நீங்கள் வளர்க்காமல் இருப்பது மட்டுமே சிறப்பு. இன்னொரு உதாரணம் சொல்கிறோம் அப்படின்னு ரிஷப ராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. உங்கள் வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி மிதுன லக்கணத்தில் ஒரு ஆள் இருக்கிறாங்கன்னு வைங்களேன். இன்னொரு நபர் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்தில் ஒரு ஆள் இருக்கிறாருன்னு வைங்க. நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள். ரெண்டு ராசி குரு பகவானுக்கு பகையாக மாறி இருக்கிற ராசி இருக்குது. ஒரே ஒரு ராசி குரு பகவானுக்கு யோகமான இருக்கிற ராசியாக இருக்குது. அப்போ குரு பகவான்னு சொல்லக்கூடிய அந்த வருமானம் உங்களுக்கு வந்து அளவோடு வந்த மாதிரி உள்ள வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் உங்கள் குடும்பத்தில் ரெண்டு ராசி குரு பகவானுக்கு நேர் ஆப்போசிட் ராசியாக இருக்கிறதுனால அது உங்களுக்கு வந்து முழுமையாக அந்த காசு உங்களுக்கு பயன்படாது. எதனால்? இந்த பூனை வளர்ப்பது, சரிங்களா, இது போன்ற உணவுப் பொருட்களை அதிகமாக சேர்ப்பதால். அப்போ இது போன்ற அமைப்பில் இருக்கிறாரு குரு பகவான். உங்கள் ஜாதகத்தில் வந்து பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருக்கிறாரு. அதே சமயத்தில் வந்து இல்லை குருவே எனக்கு யோகாதிபதி, ஆனால் இப்போ மாரகாதிபதியோடு சேர்ந்து இருந்துட்டாரு. உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. உங்களுக்கு குரு பகவான் 2க்கு 5 கூடிய முழுமையான யோகாதிபதி. அவரே வந்து சனி பகவானோட சேர்ந்திருந்தால் மாரகாதிபதியோடு சேர்ந்திருக்கிறாருன்னு அர்த்தம். அப்போ என்னாகும்? யோகாதிபதியே உங்களுக்கு மாரகாதிபதியோடு சேர்ந்து இருக்கிறதுனால யோகம்னு நம்ம நினச்சி சாப்பிட்ற அந்த உணவுப் பொருட்கள் நம்மளுக்கு பிற்காலத்தில் ஒரு காலகட்டத்தில் நம்மளுக்கு அது கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து ஹாஸ்பிட்டல் செலவுக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொண்டு போய் நிறுத்தும். அப்போது நீங்கள் எந்தெந்த உணவாக இருந்தாலும் சரி அளவோடு எடுப்பது கரெக்ட். அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் உங்கள் ராசி லக்கணப்படி நீங்கள் வந்து கடலை எண்ணெயை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு கடன்கள் உருவாகும். இதை நான் எப்படி உணர்ந்துக்கிட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லி முடிக்கிறேன். எப்போவுமே என்னோட கதையை சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். ஒரு 22 23 வருஷத்துக்கு முன்னால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மளிகை கடை வச்சுருக்கிறேன். சரிங்களா? மளிகை கடை வச்சுருக்கிறேன். அந்த காலகட்டங்களில் என் தாய் முத்தாரம்மனுக்கு வந்து காளியம்மன் வேஷம் கட்டணும் அப்படிங்கிறக்காக 108 நாள் நான் விரதம் இருக்கிறேன். சரிங்களா? 108 நாள் காளியம்மனுக்கு வந்து விரதம், சாப்பிடாமல் இருக்கணும், விரதத்தை வந்து கடுமையாக இருக்கணும்னு சொல்லி 108 நாள் விரதம் இருக்கிற அந்த காலகட்டங்களில் ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் பொருளாதாரம் கொஞ்சம் மளிகை தொழில் கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் நார்மலாக போயிட்டு இருந்த காலகட்டங்களில் நம்ம நல்லெண்ணெய் வாங்கி ஊற்றி விளக்கு போட்டோம், ஓகே. ஒரு காலகட்டத்தில் ஒரு 30 நாள் 40 நாள் போகும்போது சில நாள் வந்து எண்ணெய் வாங்குறதுக்கு பதிலாக வேறு பொருள் வாங்கி வைப்போம், விளக்குக்கு ஊற்ற எண்ணெய் இருக்காது. அப்படிங்கிற என்ன பண்ணுவோம்னா, கடலெண்ணெயை எடுத்து நான் விளக்கு போட்டுட்டேன். கடலெண்ணெயை எடுத்து நான் வந்து இறைவனுக்கு விளக்கு போடுறேன். நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்கள், கடலெண்ணெயில் விளக்கு போட ஆரம்பிச்சதான் சரி, சரிங்களா? குரு பகவான் எனக்கு கடனாக உருவாகி விட்டார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என் ஜாதகம் 8ல் குரு பகவான், கடன் சாணத்தில் குரு பகவான், சரிங்களா? என்னுடைய ராசியில் வந்து ராசி லக்கணத்துக்கு குரு பகவான் 8ல் மிதுன ராசியில், அந்த தனுசு ராசி 2ஆம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த வருமானத்துக்கு உண்டான ராசிக்கு பாதகத்தில் போய் நிற்கிறாரு, 8ல் மறைஞ்சு நிற்கிறாரு என் ஜாதகப்படி. நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னாச்சுன்னா, நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு போடுறதுக்கு பதிலாக சரி நாளைக்கு தான் எண்ணெய் எடுப்போமே, இன்னைக்கு இந்த எண்ணெய் ஊற்றிக்குமேன்னு சொல்லி அணையா விளக்கு போடுற காலங்கள் உண்டாப்பா. அப்போ அணையா விளக்கு போட்டிருக்கிறேன். அந்த விளக்கு போடும்போது என்ன பண்ணேன்னாச்சுன்னா, நல்லெண்ணெய் ஊற்றுறதுக்கு பதிலாக கடலெண்ணெய் ஊற்றி ஒரு வாரம் விளக்கு போட்டேன். அப்படியே வியாபாரம் டவுன் ஆகி மிகப்பெரிய கடனாகி அந்த 108 நாளுக்குள்ளே என் கடையை நான் லாஸ் பண்ணிட்டேன். கடையை முடிஞ்சு போச்சு, சாப்டர் க்ளோஸ். 1.5 லட்ச ரூபா முதல் போட்டிருக்கேன். 23 வருஷத்துக்கு முன்னால் 1.5 லட்ச ரூபா முதல் போட்டிருந்தா அன்றைக்கி எவ்வளோ கணக்கு மதிப்பீடு போட்டு பார்த்துக்குங்க. 1.5 லட்ச ரூபா முதல் வந்து ஒரே வருஷத்தில் காலியாகி போச்சு. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த 1.5 லட்ச ரூபாயை நான் வீட்டில் வச்சு டெய்லி 500 500 எடுத்து எடுத்து செலவு பண்ணால் கூட எனக்கு மிச்சம் இருந்திருக்கும். ஆனால் தொழிலும் ஒரு விஷயத்தில் உள்ள போட்டு அதில் குரு என்று சொல்லக்கூடிய விஷயத்துக்கு வந்து நம்ம விளக்கு போடுறதுக்கு கடலை எண்ணெயை எடுத்து நான் விளக்குக்கு எண்ணெயை ஊற்றி டோட்டலாக அந்த வருஷம் நான் இறைவனுக்கு மாலை போட்டு அடுத்த வருஷம் மாலை போடுறதுக்கு முன்னால் கடை சுத்தம் சோழி ஜீரோ, மிகப்பெரிய கடனை உருவாக்கி விட்டுட்டு போயிட்டு அதை வச்சு தான் அந்த கான்செப்ட் நான் யோசித்தேன். அப்போ குரு பகவான் பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருக்கும்போது உங்கள் வீட்டில் வந்து பூஜை அறையில் கூட நீங்கள் வந்து விளக்குக்கு வந்து கடல் எண்ணெய் பயன்படுத்திடக்கூடாது. தெரிஞ்சோ தெரியாமலோ கடல் எண்ணெயில் விளக்கு போட்டிங்க அப்படின்னா சோழி சுத்தம் இருக்கிற பூதான் குரு பகவான் கடனாக மாற்றி விட்டுட்டு உனக்கு வந்த விதிக்கு நான் என்னப்பா செய்வேன்னு சொல்லி கையாட்டிட்டு போயிட்டே இருப்பார். நம்ம தான் மாட்டிட்டு முடிக்க வேண்டியிருக்கோம், சரிங்களா? அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வந்து 6 8 இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. இந்த பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட அமைப்பில் இருக்கும்போது அந்த விஷயத்தை வந்து நம்ம தான் செய்வோம். அந்த விளக்கு நான் தானே போட்டேன், வேற யாராவது போட சொல்லி சொல்லி கொடுத்தாங்களா என்ன? விளக்கு போடணும் எங்கள் அம்மைக்கு அப்படின்னு ஆர்வம். அந்த ஆர்வத்தில் எதை கொண்டு எங்கே ஊற்றணும்னு தெரியாமல் ஊற்றுறது தான் பிரச்சனை. இது பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்டிருக்கும் நம்மளே உருவாக்குறது. 6 8 அப்படிங்கிறது அடுத்தவங்க நம்மளை உருவாக்கி விடுறது, சரிங்களா? அப்போ இந்த ரெண்டு கான்செப்ட் புரிஞ்சிக்கும் புரிஞ்சிடும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வந்து 6 8 பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட நிலையில் இருக்கிறா அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கடலை எண்ணெய் சம்பந்தப்பட்ட பொருட்களையும் கடலை பருப்பு சம்பந்தப்பட்ட பொருட்களையும் பாதாம் பிஸ்தா போன்ற பொருட்களையும் மாசா மாம்பழம் உருளைக்கிழங்கு சிப்ஸு, சரிங்களா, உருளைக்கிழங்கு போண்டா, இப்படி குருவின் தன்மையை கொண்டு உருவாக்கக்கூடிய எந்த உணவாக இருந்தாலும் சரி, நீங்கள் சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, உங்கள் வீட்டில் தயாரும் பண்ணிட்டீங்க, வேறு வழி இல்லை, 2 பேர் சின்ன குழந்தைகளை கூப்பிட்டு அவங்களுக்கும் சாப்பாடுக்கு அதை கொடுத்து விட்டுட்டு மீதி நீங்கள் சாப்பிடுங்க. அந்த சாப்பாடு உணவு அப்படிங்கிறத நீங்கள் அளவோடு எடுத்துக்கொள்ளுங்கள்.
அளவுக்கு அதிகமாக அதை உணரணும்னு ஆசைப்படாதுங்க. ஏன்னா பாதகமும் மாரகமும் சம்பந்தப்பட்டு இருக்கிறதுனால அந்த உணவுகளுக்கு மேலே நம்மளை அறியாமலே அதுக்கு ஒரு ஈடுபாடு நம்மளுக்கு உருவாகும். ஒரு ஈடுபாடு நம்மளுக்கே உருவாகும். அதை சாப்பிடணும் சாப்பிடணுங்கிற ஆசையே உருவாகும். இந்த ஆசையே உங்களுக்கு வந்து பிரச்சனையாக மாறும். சரிங்களா? அப்போ இது போன்ற விஷயத்தில் நீங்கள் தவிர்ப்பது குருவால் வரக்கூடிய பாதகம் மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து நம்ம ஈஸியாக வெளியே வந்துடலாம். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.